யாருடைய சரக்கையும் வச்சு இந்த புத்தகத்தை எழுதல. யாருடைய சரக்கையும் வச்சு இந்த புத்தகத்தை எழுதல. யாருடைய சரக்கையும் வச்சு இந்த புத்தகத்தை எழுதல.
வஹீல் முரண்பாடான புக்கு இவர் எழுதினாராம். சரிதானே? எழுதி என்று எழுதினாரு என்ற சப்ஜெக்ட சொல்றதோட என்ன சொல்றா தெரியுமா? யாருடைய சரக்க வச்சும் எழுதல. அப்ப என்ன, சொந்தமா Quran ஆய்வு செஞ்சு சொந்தமா ஹதீஸ ஆய்வு செஞ்சு இவர் எழுதினாரு. இதானே அர்த்தம். அந்த அந்த புத்தகத்துல போட்டிக்கிறது ஆசிரியர் யாரு? ரஸ்மின் எம்ஐஎஸ்சி. சரி, போட்டு என்ன செஞ்சுக்கிறாருன்னு சொன்னா என்ன செஞ்சுக்கிற வேலைன்னு பாருங்க. இது மாதிரி உலகத்துல தக்லீது வேற யாருமே செஞ்சுக்க மாட்டாங்க. சரி, அது என்ன இடத்தை பாருங்க, பார்த்தா உங்களுக்கு விஷயம் விளங்கும். இப்ப பாருங்க, இந்த புத்தகத்துல வந்து இவருடைய யார்ட சரக்கு வச்சும் எழுதலையாம். சரி, அப்ப இந்த புத்தகத்துல பாருங்க, வஹீல் முரண்பாடா என்ற புத்தகத்துல வந்து இது பில்லி சூனியம் புத்தகத்துல யாரு? பிஜே. இந்த புக் வந்து பில்லி சூனியம் பிஜே அவங்களோட புத்தகம். சரியா? இது உள்ளத்தை அப்படியே காப்பி பண்ணிட்டு யார்கிட்ட சரக்கு வச்சு எழுதலன்னு சொல்றாரு. அப்படி கொப்பி பண்ணது மட்டும் இல்லாம கொப்பி பண்ணது மட்டும் இல்லாம சாதாரணமா தமிழ்ல வரக்கூடிய பிழைகள், ஏற்கனவே அவருக்கு அரபு தெரியாது, அது வேற விஷயம். இவருக்கு tamil கூட தெரியாது. சரிதானே? தமிழ்ல எப்படி சொல்றாங்கன்னா பாருங்க, எப்படி இந்த ஈ அடிச்சான் கொப்பி என்றதை நாங்க வந்து சும்மா கதையா தான் கேட்டுக்கிறோம். இது கதை அல்ல, நிஜம். பாருங்க, ஒட்டுமொத்தமாக திருக்குர்ஆன் எந்த கொள்கையை முன்வைக்கிறதோ, ஒரு சில சில வாசகங்களை உங்களோட கைக்கு இருந்தா நீங்க எல்லாருமே வாசிப்பீங்க. சில சில வாசகங்களை மட்டும் நான் சொல்லி காட்டுறேன். அங்கிட்டு அங்கிட்டு ஒட்டுமொத்தமாக திருக்குர்ஆன் எந்த கொள்கையை முன்வைக்கிறதோ அந்த கொள்கைக்கு மாற்றமாக பொருள் கொள்ளும் வகையில் ஒரு வசனம் நமக்கு தெரிந்தால் அவ்வாறு பொருள் கொள்ளாமல் ஒட்டுமொத்த Quran இலிருந்து விளங்கும் கொள்கைக்கு ஏற்ற விளக்கத்தை தான் அந்த வசனத்துக்கு கொடுக்க வேண்டும். இது Quran ஐ சரியாக புரிந்து கொள்ளவதற்குரிய முக்கிய வழிமுறையாகும். இது வந்து வகையில் புறம்பாடா புத்தகத்துல எட்டாவது பக்கம். சரியா எடுத்து பாருங்க. இதை அங்கிட்டு எடுங்க. இப்ப பில்லி சூனியம் பாருங்க, அதே வார்த்தை அங்க வருது ஒட்டுமொத்தமாக, இங்கே ஒட்டுமொத்தமாக, ஒட்டுமொத்தமாக என்று வரும் பொழுது இங்கே ஒட்டுமொத்தமாக. சரியா? திருக்குர்ஆன் எந்த கொள்கையை திருக்குர்ஆன் எந்த கொள்கையை முன்வைக்கிறதோ முன்வைக்கிறதோ கொள்கைக்கு மாற்றமாக கொள்கைக்கு மாற்றமாக, பொருள் கொள்ளும் வகையில் பொருள் கொள்ளும் வகையில், அப்படியே ஈ அடிச்சாங்கொப்பி என்றது கதை, இது வந்து நிஜம். பாருங்க, அப்படியே வந்து இது Quran ஐ சரியாக புரிந்து கொள்ளவதற்குரிய, அட அதை பார்த்தாவது நீ திருத்தி எழுது.
அதை பார்த்தா திருத்தி திருத்தி எழுதி பாருங்க. இது Quran ஐ சரியாக புரிந்து கொள்வதற்குரிய, அதுதானே tamil, அதுதானே tamil. அங்க பிஜே இந்த புத்தகத்தில் அதாவது என்ன பிழை உட்டிக்கிறத கொள்ளவதற்குரிய, கொள்வதற்குரிய கொள்ள ஒரு லானா கூட, சரிதானே? அது அப்படியே கொப்பி, அது அப்படியே ஈ அடிச்சான் கொப்பி. இது இது ஒன்னாவது விஷயம். இது வந்து ஒன்பதாம் பக்கம் பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் திருக்குர்ஆனுக்கு விளக்கு கொடுக்கவே அனுப்பப்பட்டார்கள். அடுத்த பக்கம் பில்லி சூனியம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் திருக்குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கவே அனுப்பப்பட்டார்கள். சரியா? மக்களுக்கு அருளப்பட்ட Quran வசனத்தை மொழிபெயர்ப்பு அப்படியே போட்டிக்கிற. விளக்கம் கொடுக்க அனுப்பப்பட்ட நபி அவர்கள் Quran உக்கு முரணாக பேசவோ நடக்கவோ மாட்டார்கள். இங்களே விளக்கம் கொடுக்க அனுப்பப்பட்ட நபி அவர்கள் Quran உக்கு அதே வார்த்தை அதே சொல், அடே சொல்லையாவது மாத்து, வசனத்தையாவது மாத்து, அதை கூட சொந்த சரக்கு அதை சொல்லிட்டு என்ன பேச்சு இது, யார்ட சரக்கு அதை போடுங்க.
யாருடைய சரக்கையும் வச்சு இந்த புத்தகத்தை எழுதல. யாருடைய சரக்கையும் வச்சு இந்த புத்தகத்தை எழுதல.
இதே நான் ஏற்கனவே படம் படம் என்று சொன்னானே, படத்துக்கு பெரிய ஆதாரம், சரிதானே? சொந்த சரக்கும் இல்ல, சொந்த புத்தியும் இல்ல, சொந்த ஆய்வும் இல்ல. இவங்க என்ன அலசி ஆராய்ஞ்சு பார்த்து நியாயத்தை உணர்ந்து என்ன செய்வாங்களாம், இவங்க ஏற்றுக்கொள்வாங்களாம். அடுத்து மூணாவது, இந்த பக்க ஒவ்வொரு பக்கமா சுபானதா எடுத்து பார்த்தா எழுத்து கூட சொந்த எழுத்து கிடையாது. அப்ப சிந்தனை எப்படி சொந்தமா வரும், ஆய்வு எப்படி சொந்தமா வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்க ஆய்வாளர்கள் சொல்றாங்க. முதலாவது அமர்வுல இவங்க என்ன முக்கி முக்கி சொல்ல வந்தாங்கன்னா, நாங்க எங்களை வந்து தக்லீத்வாதி சொல்ல வேணாம், எங்களை ஆய்வாளர்கள் சொல்லுங்க, எங்களை மக்கள் வாரது கூட வரத்துக்கு முன்னூத்தான் தக்லீத்வாதி வந்த போது ஆய்வாளர்கள் விளங்கிச்சா அப்படின்னு சொல்லி அந்த கருத்துல சொல்லிட்டு வந்து இவங்களோட தலையோட லட்சணமே எப்படி என்ன, இவன மக்கள் எப்படி இருப்பாங்க, நிர்வாகிகள் எப்படி இருப்பாங்க, ஏனைய உறுப்பினர்கள் எப்படி இருப்பாங்க பாருங்க. இது எத்தனை பக்கம்? மூணாம் பக்கம். எவ்வளவு நம்பகமானவர்கள் என்றாலும் சரி. நாலா நாலாவது சப்ஜெக்ட் என்னன்னா பதினோராவது பக்கம். அதாவது எந்த ஹதீஸ் அங்க வருதோ அதே ஹதீஸ் இங்க போட்டு, என்ன விளக்கம் எழுதப்படுதோ அதே விளக்கம் இங்க எழுதப்பட்டு, இது போதாத்துக்கு எழுத்து பிழை, அந்த எழுத்து பிழை போடுங்க, tamil எழுத்து பிழை, அரபு அரபு வேற சப்ஜெக்ட், சரிதானே? இங்க பாருங்க. ஆனால் இது பதினாறாம் பக்கம், வஹீல் முரண்பாடா, ஆ தலைவட்ட புக்ல பதினாறாவது பக்கம். ஆனால் இந்த பாதுகா எழுதுங்க, பாதுகாப்பு ஏற்பட்டை திருக்குர்ஆனின் பாதுகாப்புடன் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அட ஏற்பட்டை அல்ல, சரிதானே? பிஜே அங்க உட்டிக்கிற பிழை, எது ஒரு எழுத்து பிழை தான். ஆனால் இந்த பாதுகாப்பு ஏற்பட்டை அங்க ஏற்பட்டை என்று போட்டுகிறாரு, அதே ஏற்பட்டை ஏற்பட்டை வருமா? ஏற்பாடை ஏற்பாடு என்று வரணும், ஏற்பட்ட என்று அங்க போட்டிக்குது. அதையே அப்படி இத சொல்லிட்டு என்ன சொல்ற, எங்க ஈ அடிச்சாங்க போயிடுங்க, திரும்ப ஓட்டுவோம். அதுல அதுல முன் பெருமையா பேசுறாரு. எப்படி தெரியுமா? நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இது சொந்த என்னது, இது வந்து சொந்த சரக்கு, யார்ட சரக்கை வச்சும் எழுதல. அது என்னப்பா, ஒன்றோ நீங்க பொய் பேசிக்கணும், சரிதானே? ஒன்றோ பொய் பேசிக்கணும், இல்லாட்டி படம் காட்டிக்கணும், இல்லாட்டி என்னவா நடந்திக்கணும். யார்ட சரக்கை வச்சும் எழுதல என்ன சொல்றாரு. அப்ப அவட சரக்கை வச்சுதான் எழுதிக்கணும். அவட சரக்கு இப்ப என்ன சரக்கு? பிஜேட சரக்கு தான் அவட சரக்கு என்ன ஆயிட்டு, சரிதானே? பிஜேட சரக்கு தான் இங்க SLTJ தலைவரோட சரக்கு என்று ஆயிட்டு. அது மட்டும் இல்லாம இங்க SLTJ ஆய்வாளர்கள் எல்லாம் ஆய்வு பண்ணாங்களாம், அதை சரி பார்த்தாங்களாம். டிஎன்டிஜேயும் சரி பார்த்தாங்களாம். அதான் அந்த வீடியோ போடுங்க.
இந்த புத்தகம் தொகுக்கப்பட்டதன் பின்னால் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்துடைய உலமாக்கள் இதனை சரிபார்த்திருக்கிறார்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய உலமாக்கள் இதனை சரிபார்த்திருக்கிறார்கள்.
முடிஞ்சுது சரியா? எல்லா SLTJ ஆய்வாளர் குந்தி குடிக்கிறாங்க தானே, இந்த ஆய்வாளர் எல்லாரும் சரி பார்த்தாங்களாம். சரியா? சரி பார்த்து என்ன செஞ்சுக்கிறாங்க? பிஜேட சரக்கு அப்படியே எடுத்திருக்கிறாங்க. அப்ப எது SLTJ முழு சரக்கும் எது என்றா பிஜேட சரக்கு, சரிதானே? இது இது வந்து மறுக்கவே இயலாது. அடுத்த பாருங்க, அடுத்தடுங்க இன்னொரு எழுத்து பிழை. அதாவது அப்படி அச்சொட்டா வசனத்துக்கு வசனம் சொல்லுக்கு சொல் எடுத்துட்டு வந்து நீங்க சரி பார்த்த, உண்மையில நான் கேட்கிறேன், இந்த சரி பார்த்தோட அர்த்தம் என்ன? அலசி பார்க்கிறேன்னு சொல்றீங்க, நியாயத்தை உணர்றேன்னு சொல்றீங்க, சரி பார்க்கிறேன்னு சொல்றீங்க, அது அர்த்தம் என்ன? நீங்க என்ன சரி பார்த்தீங்க? இதுல சரி பார்த்து மெத்தட கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம். சரிதானே? திருக்குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது போல் ஹதீஸ்கள் பாதுகாக்கப்படவில்லை என்பதால் மனிதர்கள் வகுத்த பாதுகாப்பு வளையத்தை, பாதுகாப்பு வளையத்தை, இது வந்து கால்லான வந்திருக்குது, சரிதானே? பாம்புலான வரணும். அப்ப பிஜே அதே போட்டி வளையத்தை என்று போட்டிக்கிறாரு. சரி, அவர் விட்டது பிழைன்னு வைங்களே, அவர் வந்து ஒரு தவறுதலா விட்டு வைங்களே, அதையே அப்படியே கொப்பி அடிச்சு நீங்க எழுதுறீங்க. அது நல்ல வேலை. இவர் சொல்றாரு, தலைவர் சொல்றாரு, என்ன SLTJ தலைவர், நான் தான் எழுதினது, யார சரக்கு வச்சும் எழுதல, இது நான் மட்டும் சரி பார்க்கல, கூட்டி கொண்டாரு, சேர்த்து கொண்டாரு. யாரு? SLTJ எல்லாரும் ஆ எல்லாரும் சேர்ந்து சரி பார்த்தது. சரி பார்த்த லட்சணம் பாத்தீங்களா? அட இது இந்த இந்த விஷயத்திலே சரி பார்த்த லட்சணம் இப்படி என்றா Quran ஆய்வுல எப்படி லட்சணம், ஆ ஹதீஸ்ல ஆய்வுல என்ன லட்சணம் வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படியே கொப்பி அடிச்சு போட்டு அப்படியே எடுத்து போட்டு என்னது இது ஆய்வாம், இது இவட சொந்த சரக்காம், யார யார சரக்க வச்சு எழுதலையாம். என்னடாப்பா இது என்ன போய்?
Abdul ராசிக் வீடியோ போடுங்க,
ஒரே ஜமாத் தான், ஒரே கருத்து தான் சொல்ல போறோம். ஏதாவது ஒரு மசாயில்ல ஒரு சர்ச்சைக்குரிய சட்டமாக இருந்தாலும் நாம் தரக்கூடிய தீர்வு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எதை தீர்வாக அந்த ஜமாத் அறிவித்திருக்கிறதோ நாங்கள் எதை அறிவித்திருக்கிறோம் அந்த தீர்வு தான். ரெண்டுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்க ஜமாத் ஒரே
திரும்ப போடுங்க, திரும்ப போடுங்க, திரும்ப போடுங்க, திரும்ப போடுங்க.
ஒரே ஜமாத் தான், ஒரே கருத்து தான் சொல்ல போறோம். ஏதாவது ஒரு மசாயில்ல ஒரு சர்ச்சைக்குரிய சட்டமாக இருந்தாலும் நாம் தரக்கூடிய தீர்வு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எதை தீர்வாக அந்த ஜமாத் அறிவித்திருக்கிறதோ நாங்கள் எதை அறிவித்திருக்கிறோம் அந்த தீர்வு தான். ரெண்டுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்க ஜமாத் ஒரே
ஒரே ஜமாத் தான், ஒரே கருத்து தான். டிஎன்டிஜே எதை தீர்வா தருதோ அதுதான் எங்களை தீர்வு, அதுதான் நாங்க அறிவிக்க போறோம். ஒரே ஜமாத்து, ஒரே கருத்து, ஒரே தீர்வு. இன்னொன்னே சேர்த்துக் கொள்ளுங்க, ஒரே வார்த்தை, ஒரே எழுத்து பிழை, ஒரே எல்லாமே. அது எது பிழையோ அது அதனால சரியா எடுத்துக்கொள்வோம், எல்லாம் அதையும் சேர்த்துக் கொள்ளுங்க. சரிதானே? டிஎன்டிஜே எதை மார்க்க தீர்வாக தருகிறதோ அதை அப்படியே நாங்கள் எடுத்துக்கொள்றோம். ஆனா இதை விட தக்லீத்துக்கு வேற என்ன ஆதாரம் வேணும்? நீங்க தக்லீத்வாதிகள், SLTJ யாருமே ஆய்வாளர்கள் இல்லை என்றதுக்கு இதுக்கு பாருங்க. தலைவர் பேசுறது சொன்னாரு, ஏற்கனவே சொன்ன மாதிரி SLTJ ஆய்வாளர்கள் அவங்களும் ஆய்வு பண்ணிக்கிறாங்க எதை, அந்த புக்கை. சரிதானே? அது போதாதுக்கு டிஎன்டிஜே சேர்த்து விட்டாங்க, டிஎன்டிஜேயும் இதை ஆய்வு பண்ணாங்களாம், ஆய்வு பண்ணி சரிதான் அப்படி என்று விட்டாங்களாம். அட இது என்னப்ப அப்ப இந்த Quran சுன்னாவை அலசி பாக்குறேன்னு சொல்றீங்க தானே நீங்க. நீங்க உண்மையிலே அலசி பாக்குறேன்னு சொன்னா இந்த அலசி பாக்குறதுக்கு என்ன அர்த்தம் வச்சுக்கிறீங்க அதை சொல்லுங்க.